Episode 41. சக்கரவர்த்தி கொடுத்த அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு அந்த நபர் தன் வீட்டிற்கு சென்றார். அதன் பிறகு அதை திறந்து பார்க்க அதில் நிறைய பணம் இருந்தது. இவ்வளவு பணத்தை பார்த்தவர் ரொம்ப சந்தோஷமாகி அதில் எவ்வளவு இருக்கிறது என்று எண்ணி பார்த்தார். அந்த ஆர்வத்தில் எல்லா பணத்தையும் எடுத்து வெளியில் வைத்துவிட்டு அந்த பெட்டியை பார்க்கும்போதுதான் அந்த பெட்டிக்குள் இன்னொரு பெட்டி இருப்பதை பார்த்தார். அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்கும் ஒரு ஆர்வம் வந்தது. உடனடியாக அதை திறந்து பார்த்தார். அதில் ஏதோ ஒன்று பயங்கரமாக கண்ணை கூசும் அளவுக்கு மின்னிக் கொண்டிருந்தது. பணத்திற்கு கீழே எதற்காக இதை அவர் தனக்கு அனுப்பி வைத்தார் என்று சந்தேகத்துடன் அவர் அதை பார்த்தார். அதில் அது என்னவென்று அவருக்கு சரியாக தெரியவில்லை என்றாலும் அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் அது அவருக்கு தேவையில்லை. அவருக்கு கட்டுக்கட்டான பணம் மட்டும் போதும் என்று கூறி ஒவ்வொரு கட்டாக பிரித்து எண்ண ஆரம்பித்தார் அந்த மர்ம நபர். மறுபுறம் சக்கரவர்த்தியின் திட்டங்கள் எல்லாம் பாழாகி கொண்டிருந்தது. அப்போது நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஜனனி, சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் 3 பேருக்கும் பயங்கரமாக குண்டடிப்பட்டது. தன் குடும்பத்தை அதிலிருந்து காப்பாற்ற 3 பேர் முன்னே வர 3 பேருக்கும் அடிபட்டது. அதன் பிறகு வீட்டில் உள்ள எல்லோரும் சேர்ந்து அவர்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தார்கள். சஞ்சனாவை காப்பாற்ற ஜனனியும், ஜனனியை காப்பாற்ற சந்தோஷும், சந்தோஷை காப்பாற்ற அர்ஜுனும் நடுவில் வந்தார்கள். இதில் 3 பேருக்கும் குண்டடிப்பட்டது. இதில் ஜனனி வயத்திலேயே குண்டு பாய சந்தோஷ் கையில் பட்டது. அர்ஜுனுக்கு மட்டும் 2 குண்டுகள் நெஞ்சிலேயே பட்டு இருந்தது. அர்ஜுன் ரொம்ப சீரியஸாக இருந்தார். இங்கே வெளியில் குடும்பத்தினர் எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு விதத்தில் அவர்களுக்கு நிம்மதியாக இருந்தது. ஏனென்றால் ஜனனி மற்றும் சந்தோஷின் பிடிக்காத இந்த கல்யாணம் எப்படியோ யாராலேயோ நிப்பாட்டப்பட்டது. சஞ்சனா அழுது கொண்டே இருந்தாள். அவளை சமாதானப்படுத்தவே முடியவில்லை. இன்னொரு பக்கம் பழனி இதை பற்றி விசாரித்து கொண்டிருந்தார். உண்மையை சொல்லியாக வேண்டுமென்றால் பழனிக்கும் சத்தியவேணிக்கும் நடந்த நிகழ்வில் பயங்கர கவலை இருந்தது. ஆனால் அந்த கவலை அவர்களால் பெரிதாக காமித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷமாகத்தான் இருந்தார். இப்போ இல்லை என்றால் என்ன, கோயில் திருவிழாவுக்கு விட்டு போன கல்யாணத்தை நடத்திவிடலாம் என்று அவர் மனசாட்சியே இல்லாமல் கூறிக்கொண்டிருந்தார். சந்தோஷ் ஆல்ரெடி உடம்பில் தேவையான இரத்தம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். இதே நேரம் இப்போது குண்டு வேற அடிபட அவன் இன்னும் வீக்காக இருந்தான். அவனுக்கு ஒரு கை கட்டு போட்டு வைக்கப்பட்டிருந்தது.
இன்னொரு கையில் குளுக்கோஸ் போய்கொண்டிருந்தது. அவன் கழுத்திலும் ட்ரிப்ஸ் போடப்பட்டிருந்தது. அதில் ரத்தம் போய்கொண்டே இருந்தது. சந்தோஷ் கண்களை திறக்கவே இல்லை. அர்ஜுனின் நிலைமையோ ரொம்ப சீரியஸாக இருந்தது. அவனுக்கு சர்ஜரி செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் சில மருந்துகள் அவன் உடல் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் ரொம்ப சீரியஸாகத்தான் இருந்தான். ஜனனிக்கும் ஆப்ரேஷன் செய்யப்பட்டிருந்தது. மறுபுறம் அருண் சம கோபமாக, எல்லாம் கைகூடி வர நேரம் இப்படி ஆகிவிட்டதே என்று கோபமாக இருந்தான். எவன்டவன் எல்லாம் கை கூடி வர நேரத்தில் இப்படி துப்பாக்கியால் சுட்டது? ச்சே, கொஞ்ச நேரம்தான் ஜனனி எனக்கு பொண்டாட்டியாயிருப்பா. நான் அவ கழுத்துல தாலி கட்டியிருப்பேன். அந்த சந்தோஷ் கூட வாயை மூடிக்கிட்டு இருந்தான். ஆனால் எவன் அந்த குண்டு போட்டவன் தான் தெரியல. என்ன நடந்தாலும் சரி, ஜனனி எனக்குத்தான் என்று அவன் சொல்லி கொண்டிருந்தான். நீ ஏன் இவ்வளோ கோபப்படுற அருண்? ஜனனி உனக்கு தான். அந்த சந்தோஷ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவளும் ஒரு மேட்ரே கிடையாது. அப்பங்கழுத்தில் துப்பாக்கி வச்ச உடனேயே அவனோட வாய் அப்படியே மூடிடுச்சு. அவனோட காதல் அப்படியே கரைஞ்சு போயிடுச்சு. அவன் கிட்ட போய் அப்பாவா இல்லை காதலான்னு கேட்டால் அவன் அவனோட அப்பாவை தான் சூஸ் பண்ணுவான். ஏன் பார்த்தல, அவன் கல் மாதிரி நின்றுட்டு இருந்தான் அசையாம. அவனால் எதுவுமே பண்ண முடியலை. இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டேல, இனி கோயில் திருவிழா வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. என்ன நடந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், சரியா என்று கூறிக்கொண்டே, சரி சரி, இனி அவங்க செத்துட்டாங்களா இல்லை இருக்காங்களான்னு நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரலாம் என்று கங்கா கூற அருணும் சரி என்று கூறி கிளம்பினான். மறுபுறம் டாக்டர் வெளியில் வந்து, நீங்கள் பயப்படுற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகலை, ஷீஸ் ஓகே. அந்த பையனுக்கும் எதுவும் ஆகலை, கையில் தான் குண்டு பட்டிருக்கு. ஆல்ரெடி அந்த பையன் ரொம்ப வீக்காக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் கூட வீக் ஆகிட்டான், அவ்வளோதான். அண்ட் அந்த பொண்ணோட வயத்துலேயே குண்டு பட்டிருக்கு, ஸோ அவளால் குழந்தை பெற்றுக்க முடியாது என்று கூறினாள். இதை கேட்ட குடும்பத்தினர், பரவாயில்ல டாக்டர், அவள் குழந்தை பெற்றுக்கலைன்னா என்ன, நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு அனாதை குழந்தைய தத்தெடுத்து வளர்த்திப்போம். ஆனால் எங்கள் ஜனனியை மட்டும் எங்கள் கையில் கொடுத்துருங்க, அவள் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம் என்று சத்தியவேணி அழுது கொண்டே கூற டாக்டர் அதிர்ச்சி அடைந்தார். அவளின் அதிர்ச்சியான முகத்தை பார்த்தவர், நீங்கள் ஏன் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க என்று கேட்க, நான் இந்த மாதிரி நிறைய கேசஸை பார்த்துருக்கேன். ஆனால் இதில் குழந்தை பிறக்காதுன்னு சொன்னால் தூக்கி போட்டுட்டு போகிற குடும்பத்தை நான் எத்தனையோ பார்த்துருக்கேன். என்னோடய சர்வீஸில் இது ஒரு ஃபர்ஸ்ட் டைம்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்க்குறேன். லைக் குழந்தை இல்லைன்னாலும் பரவாயில்ல, என் பொண்ணை என் கையில் கொடுங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? It's very great and எனக்கு உங்களை ஆல்ரெடி தெரியும். ஸ்டில் வாவ், நீங்கள்லாம் சூப்பர் என்று டாக்டர் கூறினார். அதுக்கு சத்தியவேணி, அதான் டாக்டர், குழந்தை இல்லைன்னா என்ன, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் சொந்த பொண்ணு மாதிரி வளர்த்துற என்னோட ஜனனி இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது என்று அவள் கூறினாள். இதை கேட்ட டாக்டர், உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்குமா என்று கூறிவிட்டு அவள் சென்றாள். மறுபுறம் சஞ்சனா இந்த சம்பவத்தில் அதிர்ச்சியானவள் ஒழுங்காக சாப்பிடவில்லை. இதை பார்த்த சஹானா கடுப்பாகி, ஹலோ, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, நான் திருப்பி திருப்பி உன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணுமா சஞ்சனா? நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு. நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? அவங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லை. ஜனனியும் சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்காங்க. அர்ஜுனோட நிலைமை என்னன்னு தான் எனக்கு இன்னும் தெரியலை. நீ இப்படி ஒழுங்காக சாப்பிடாம தூங்காமல் இருந்தா கொஞ்சமாச்சும் குழந்தைய பற்றி யோசிச்சு பாரு. இங்கே பார், நம்ம தம்பிக்கு எதுவும் இல்லை. நீயே யோசிச்சு பாரு சஞ்சனா, அவ்வளோ பெரிய நெருப்புல இருந்தே அவன் தப்பிச்சிருக்கான். இந்த சின்ன குண்டு அவனை என்ன செஞ்சிடும்? நான் இப்போதான் அம்மா கிட்ட பேசினேன், அவன் ரொம்ப நல்லா தான் இருக்கான். சரியா? நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கனால உன் குழந்தைக்கு தான் ஆபத்து. இங்கே பார், தேவையில்லாமல் எதையும் யோசிக்காத, இப்போ நீ சாப்பிடு என்று கூறி சஹானா சஞ்சனாவுக்கு ஊட்டிவிட, எனக்கு வேணாம் என்று கூறினாள். அப்போது சஹானா முறைக்க அக்காவின் கோபத்தை பார்த்து எதுவும் சொல்ல முடியாத சஞ்சனா அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாள். மறுபுறம் சந்தோஷ் மற்றும் ஜனனி அருகில் அமர்ந்து இரண்டு பேரும் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது அர்ஜுன் எப்படி இருக்கான் என்று ஜனனி கேட்க, அவன் இன்னும் சீரியஸாக தான் இருக்கான் ஜனனி. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்குது. பாவம், என் உயிரை காப்பாற்ற நெஞ்சிலேயே வாங்கிக்கிட்டான். எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. நான் வாங்க வேண்டியதை அவன் வாங்கினான். என்னோட அர்ஜுனை நான் இழந்த மாதிரி அர்ஜுனையும் இழந்துருவேணும்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஜனனி. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது என்று அவன் கண்ணீருடன் கூற, சந்தோஷ் அழுவதை தாங்க முடியாத ஜனனி உடனடியாக நீ ஏண்டா அழுவுற? அவனுக்கெல்லாம் எதுவுமே ஆகாது. அவனால் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாது. அதுலேயும் என்ன வம்பிழுக்கலைன்னா அவனுக்கு தூக்கமே வராது. வேணும்னா பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அவன் கண்ணை திறந்து விட்டுவான். அப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வருவான், பேசியே சாவடிப்பான். அப்போ நம்மளே யோசிப்போம், இவன் மரியாதையை அப்படியே படுத்திருக்கலாம், ஏண்டா எழுந்திருச்சான் அப்படின்னு என்று அவள் சம கடுப்பாக கூற, இதை கேட்ட சந்தோஷ் சிரித்தான். அவனின் சிரிப்பை அவள் அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் சிரிப்பில் நிம்மதி அடைந்தாள் ஜனனி. மறுபுறம் சக்கரவர்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார். அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது யாருக்குமே பிடிக்கவில்லை. எல்லோரும் அவரை முறைத்து கொண்டு நின்றார்கள். இங்க பாருங்க, நீங்க பண்றது மிகப்பெரிய தப்பு. இந்த கல்யாணத்துல நம்ம பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்க எதுக்காக ஃபோர்ஸ் பண்ணி குழந்தைங்களை கட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு என் பிள்ளைங்களோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். அதை பற்றி மட்டும்தான் என்னால் யோசிக்க முடியும். நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? உங்கள் மனசாட்சி உறுத்தலை என்று கோபமாக கேட்டார் பழனி. இங்கே பாரு பழனி, உன் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்காங்க இல்லை, அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு ஜனனிக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும், சந்தோஷுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுக்கு காரணம் இனியா சந்தோஷா அவ்வளோ விரும்புகிறா, அதே போல் அருண் ஜனனியை விரும்புகிறான். புரியுதா உனக்கு என்று சக்கரவர்த்தி கேட்க, சக்கரவர்த்தி தாத்தா, நீங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறீங்க. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு மனசு சம்மந்தப்பட்டது கிடையாது, ரெண்டு மனசு சம்மந்தப்பட்டது. வாழ்க்கை முழுக்க ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு தண்ணியே கொடுக்குற ஒரு விஷயம் அது. ஆனால் நீங்கள் ஜனனி அக்காவை அருண் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறீங்க. அதில் அவங்களுக்கு இஷ்டமே இல்லை. ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அதே தான் சந்தோஷ் அண்ணாவுக்கும். ப்ளீஸ் தாத்தா புரிஞ்சுக்கோங்க என்று மலர் கூறினாள். இதை கேட்ட சக்கரவர்த்தி, ஹேய், நீ சின்ன பொண்ணு, பெரியவங்க விஷயத்தில் தலை போடாத என்று கோபமாக கூறினார். மறுபுறம், இப்போ உனக்கு கைவலி பரவாயில்லையா என்று ஜனனி கேட்டாள். அதற்கு சந்தோஷ், ஆனால் கொஞ்சம் டைம் அந்த ஸ்டிச்சஸ் வலிக்குது, குத்துற மாதிரியே இருக்குது, பத்தாததுக்கு இந்த ட்ரிப்பு வேற என்று கூறினார். அப்போது ஜனனி, சந்தோஷ், நான் உன்கிட்ட உனக்கு கேட்கட்டுமா என்று கேட்க, என்ன கேட்கணும் என்று அவன் கேட்டான். அதற்கு அவள், நீ ஏன் என்னை அவாய்ட் பண்ணுற? நான் என்ன தப்பு பண்ணேன்? நீ என்னை லவ் பண்ண தானே, அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு போகணும்னு நினச்ச? நான் என்ன தப்பு பண்ணேன்? உனக்கு என்னை பிடிக்கலையா என்று ஜனனி கேட்டாள். அதற்கு சந்தோஷ், நான் உன்னை பார்த்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் உன் மேலேயும் நீ என் மேலேயும் வச்சிருக்க காதல் அது வார்த்தையால் சொல்ல முடியாது ஜனனி. நீ என் மேலே லவ், கேர், அஃபெக்ஷன், அப்புறம் பொசசிவ்னஸ் எல்லாமே வச்சிருக்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். நான் உன்னை விட்டு விலகி போகிறதுக்கு ஒரே காரணம், எங்கே நீ என்ன லவ் பண்ணி அந்த அஃபெக்ஷனில் உன் உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நான் பயப்படுறேன். எனக்கு என்ன ஆனாலும் சரி, ஆனால் உனக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன். எங்கே நான் உன்னை லவ் பண்ணி உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நான் பயந்தேன், வேறு எதுவும் இல்லை என்று கூறினான். இதை கேட்ட ஜனனி, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் இந்த வார்த்தைக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்ருந்தேன். நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் சந்தோஷ்? எனக்கு உன்னோட லவ்வை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆனால் நீ எனக்கு காதல சொல்கிற நேரம் ஒரு பேட் நியூஸ் இருக்குது, எனக்கு குழந்தை பிறக்காது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் உன்னை விட்டு விலகலான்னு நினச்சேன். உன்னை விட்டு நான் விலகலான்னு நினைக்கிற நேரத்தில் நீ உன் காதலை சொல்கிறியே சந்தோஷ் என்று அவள் கதறி அழ, அவன் தன்னையே மறந்து அவளை கட்டி அணைத்து கொண்டான். அவள் அழுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஜனனி, இனிமேல் என்னால் முடியாது. உன்னை விட்டு விலகவும் முடியாமல் உன் கூட இருக்கவும் முடியாமல் நீ என்னை சித்திரவதை பண்ணிகிட்ருக்க. இங்கே பார், எதுவாக இருந்தாலும் சரி நான் உன்னை பார்த்துக்கிறேன். எனக்கு இனிமேலும் நடிக்க முடியாது. ரியலி I love you என்று சந்தோஷ் கூறினான். ஜனனி அவள் வலியை மறந்து சந்தோஷை இறுக அணைத்து கொண்டாள். அவர்கள் இரண்டு பேரும் கட்டி அணைத்து கொள்ளவும் சக்கரவர்த்தி உள்ளே வரவும் சரியாக இருந்தது. இவர்கள் இரண்டு பேரும் கட்டி அணைத்து கொண்டிருப்பதை பார்த்த சக்கரவர்த்தி கங்கா, அருண் மற்றும் குடும்பத்தினரை பார்த்து முறைக்க ஆரம்பித்தார்கள். அவர் கோபத்தில் அவர் கண்கள் சிவக்க ஆரம்பித்தது. சந்தோஷ் என்று சத்தமிட்டார். மறுபுறம் சஹானா சஞ்சனாவை சமாதானப்படுத்தி உறங்க வைத்து கொண்டிருந்தாள். என்னதான் தன் தங்கைக்கு ஆறுதலாக அவள் கூறியிருந்தாலும் சஞ்சனாவின் மனது போராடி கொண்டு தான் இருந்தது. இந்த திருமணம் நடந்திருந்தால் ஜனனி உயிரோடையே இருந்திருக்க மாட்டாள். அது கண்டிப்பாக சந்தோஷையை இன்னும் பாதிக்க செய்திருக்கும். ஏன் சக்கரவர்த்தி விருப்பமே இல்லாத இரண்டு பேரை திருமணம் செய்ய இவ்வளவு கட்டாயப்படுத்துகிறார் என்று இரண்டு பேரும் யோசிக்க ஆரம்பித்தார்கள். என்ன நடந்தாலும் சரி, இந்த திருமணம் நடக்கக்கூடாது என்று அவள் தங்கைக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து விட வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாள். மறுபுறம் சக்கரவர்த்தி பயங்கரமாக கோபத்தில் முறைத்து கொண்டு நின்றார். இதை பார்த்த ஜனனி அவரை மறுபடியும் முறைக்க, உனக்கு என்ன தைரியம் இருந்தா அருணோட மனைவியாக போற நீ இந்த நாயை கட்டி பிடிச்சிருப்ப, சீ வெக்கமா இல்லை என்று கோபமாக கேட்டார் சக்கரவர்த்தி. அதற்கு ஜனனி எதுவும் பேசாமல் அவர்களை முறைத்து கொண்டே அந்த ட்ரேயில் இருக்கும் கத்தியை எடுத்து ஒரு கத்தி சக்கரவர்த்தியின் கழுத்திலும் இன்னொரு கத்தியை கங்காவின் கழுத்திலும் வைத்து இரண்டு பேரையும் முறைத்து கொண்டிருந்தாள். மீண்டும் சந்திப்போம்.